மீன ராசிக்கார நேயர்களே, நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் நிறைய நபர்களிடம் கெஞ்சிருக்கீங்க. முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கணுன்றதுக்காக அவங்ககிட்ட நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு கெஞ்சிருக்கீங்க. ஆனா அவங்க கொஞ்சம் கூட தயவு பார்க்கலங்க. நீ எப்படியோ போய்க்கோ, எப்படி வேணா போய்க்கோ, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல வார்த்தைகளாலையும் மனசுல உங்களை காயப்படுத்தியிருக்காங்க. இந்த நாள் வரைக்குமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நல்லதுக்காக இவர்கள் கூட யாருமே நின்னது கிடையாது. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில கெட்டது நடந்துட்டா போதும், எல்லோரும் இவர்களை சுத்தி வந்து நின்றுக்கிட்டு கைத்தட்டி சிரிப்பதென்ன, ஒரு சிலமான வார்த்தைகளால பேசுவதென்ன. முக்கியமா சொல்ல போனா இந்த மீனராசிக்காரர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலே நிறைய நபர்களுக்கு அதுல அவ்வளவு சந்தோஷம் என்பது இருக்கும். இவர்களை கஷ்டப்படுத்துறதுலையும் கஷ்டப்படுறதுல பாக்குறதுலையும் அவ்வளவு சந்தோஷம் இங்க பல நபர்களுக்கு இருக்கு. ஆனா யாரும் இவர்களுக்கு உதவி செய்வதிலையும் உதவி செஞ்சா அவங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சமாச்சும் மாற்றம் ஏற்படலும்ன்றதுல யாருக்குமே எண்ணமும் கிடையாது, உதவி செய்யற ஐடியாவும் இல்லைன்றதாங்க யதார்த்தமான உண்மை. இன்றைய நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் நிறைய விஷயங்கள்ல முயற்சி பண்றாங்க. முக்கியமா யாருடைய உதவியும் இல்லாம நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற்றோம்னு. ஆனா இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சில நபர்கள் இவர்களுடைய வேணுக்கனே இவங்களை தோக்கடிக்கணும், தோக்கடிச்சுட்டு தாம் வேலை வரணும் அப்படின்றதுக்காக தப்பான விஷயங்கள்ல இவருடைய வாழ்க்கையில இவர்களை செய்ய வச்சிடுறாங்க. கடைசியில இவர்கள் மத்தவங்ககிட்ட கெஞ்சக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. என்னமோ தன்னால முடியல அப்படின்றதுக்காக போய் மத்தவங்ககிட்ட கெஞ்சலங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தை எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா முடியலன்றதுனால மட்டுமே தன்னுடைய தேவைக்காக ஒருத்தங்கிட்ட கெஞ்சி கை கூப்பி நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அதுவும் எப்படின்னா, இவர்கள் தப்பான விஷயங்களை செஞ்சில்ல, சரியா செஞ்சு அதுல முன்னேற்றம் அடையக்கூடிய நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஆல்ரெடி முன்னேற்றம் அடைஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க நீங்க வர்றதை பிடிக்காம தடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களிடம் தான் இவங்க அடிபணிய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அன்பு அப்படின்னு இவங்க மேல யாராச்சும் ஒருத்தவங்க வந்து காமிக்கிறதோ இல்ல அன்புக்காக இவங்க கூட பேசி பழகிறதோ இருந்தாங்க அப்படின்னா இவர்கள் எல்லா விதமான விஷயங்களையும் ரகசியமா வச்சுக்காம வெளியே ஓப்பனா பேசிடுவாங்க. இதனாலையும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னைய நாள் வரைக்குமே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, துன்பத்துக்கு மேல துன்பம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் தாங்க நடக்குது. அதாவது மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை சில நபர்கள் ரொம்ப ரகசியமா வச்சுப்பாங்க, யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மற்றவங்ககிட்ட நம்மளுடைய ரகசியங்களை சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க இதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களை பயன்படுத்திப்பாங்க அப்படின்றதுக்காகவும், முக்கியமா பிளாக்மெயில் கூட பண்ணுவாங்கன்றதுக்காகவும் பல நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை யார்ட்டையும் சொல்லாம மறைச்சுப்பாங்க. ஆனா இந்த மீன் ராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, தனக்கு பிடிச்சவங்களுக்கு எல்லாமே தெரியணும். நான் யாரையும் ஏமாத்த நினைக்கல, யாரையும் ஏமாற்றவும் மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்வேன். அவங்க என்ன முடிவெடுக்காங்களோ, ஏத்துக்கிறாங்களோ, இல்லை என்ன வெறுக்கிறாங்களோ, இல்லை என்ன திட்டுறாங்களோ, கோப்புறாங்களோ, அடிக்கிறாங்களோ, எதுனாலும் செஞ்சுட்டு போயிட்டோம். ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸா இருக்கலாம், இல்லை ஒரு வேலை செய்யக்கூடிய இருக்கலாம், எங்க இருந்தாலும் சரி, நான் யாரையும் ஏமாத்த நினைக்கல, உண்மையை சொல்றேன், அது என்ன நடக்குன்றக்கோ அது நடக்கட்டும் அப்படின்னு மட்டுமே தான் இந்த மீனராசிக்காரர்கள் எப்பவுமே இருப்பாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எப்போதுமே உண்மையை பேசக்கூடிய நபர்கள் தான். ஆனா உண்மையை பேசி ஏதாவது நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உண்மையை பேசி பல இடங்கள்ல இவங்க அவமானப்பட்டுறதும் அசிங்கப்பட்டதும் தான் நடக்குது. முக்கியமா இவங்க உண்மை பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாலே பல நபர்கள் இவர்களை வச்சு கழிச்சு கொட்டுவாங்க. அப்படியே வார்த்தைகளாலே திட்டுறது என்ன, வார்த்தைகளாலே கேவலம் கேவலமா பேசுறது என்னன்னு பல விஷயங்களை பண்ணுவாங்க. முக்கியமா சில நபர்கள் இவங்க மேல கோவப்பட்டு அடிக்க கூட செய்வாங்க. ஆனா எல்லா இடத்துலயுமே பொறுமையை மட்டுமே தான் கையாளுவாங்க இந்த மீனராசிக்காரர்கள். என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு அமைதியாகவும் மற்றவர்கள் நல்லது நடக்கும்ன்ற எண்ணம் இருந்தாலும் மற்றவர்கள் யாருமே இவங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது கிடையாதுங்க. பல விஷயங்கள்ல பல நபர்கள் இவர்களை ரொம்ப கேவலம் நடத்துறதும் அசிங்கப்படுத்துறதும் மட்டுமே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது. வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே தோத்துட்டோம்னு நினைச்ச விஷயங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்களையும் வெற்றிகளையும் சந்திப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி காணாமல் போகும், நீங்கவும் செய்யும். சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, மீன ராசிக்கார நேயர்களே, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்கு? இவர்கள் இந்த நாள் வரைக்குமே, அதாவது மீனராசிக்காரர்கள் இந்த நாள் வரைக்குமே செல்வத்தினுடைய பிடியினால, செல்வத்தினுடைய கஷ்டத்தினுடைய பிடியினால சிக்கி சின்ன பணமாகி போச்சு இவங்களுடைய வாழ்க்கை. இன்றைய நாள் வரைக்குமே இந்த செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது இவருடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமா நீங்கிய பாடா இல்லை. நாளுக்கு நாள் அந்த செல்வ கஷ்டம் என்பது அதிகரிச்ச வண்ணமாக தான் இருக்குது. ஆனா அதுல இருந்து இவர்களுக்கு தீர்வு என்பது கிடைக்காம இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த செல்வத்தினுடைய கஷ்டங்களும் பிடியிலிருந்தும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வெளிவருவாங்க. முக்கியமா இது நாள் வரைக்கும் செல்வத்தினுடைய கஷ்டத்தினால பல நாட்கள் இவர்கள் தலைமறைவாகவும் யாருடைய கண்ணுக்கும் தெரியாமலாம் வாழ்க்கையை வாழ வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்பட்டாங்க. ஏன்னா கடன் பிரச்சனை இருக்குதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க அங்க போய் நின்னாங்க அப்படின்னா காசை கொடுத்துருவாங்கன்னு சொன்னாலும் கூட நம்பாம இவர்களை அடிப்பதும் குடும்பத்தார்கள் முன்பும் அவமானப்படுத்துவதும் பண்ணுவாங்க. முக்கியமா ஒரு சில விஷயங்களை செய்யும் போது இவங்களுடைய மனசு ரொம்பவே காயப்படும். இவங்க பணத்தை கொடுத்துடுறாங்க, ஆனா என்னன்னா கொஞ்சம் நாள் கடந்து குடிக்கிறதுனால இவருடைய வாழ்க்கையில பல துன்பம் நடக்குது. என்னமோ இருந்தாலும் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்கல்ல, ஆனா இவங்க பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய அவமானம் என்ன போயிடுவா போகுது, இதற்கு முன்பு சில விஷயங்கள் நடந்துச்சுல்ல, அது என்ன மாறிடுமா அப்படின்னு நினைச்சதுலயே இவங்க எந்த இடத்துக்குமே போகாம மறைமுகமாகவும் வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய மனசுல நிறைய கோபங்கள், வெறுப்புகள்லாம் இருக்குது சில நபர்கள் மேல. என்னதான் இவருடைய மனசுல கோபம் வெறுப்பு இருந்தாலும் அதை யார்கிட்டையும் காமிக்க முடியல அப்படின்றதும் ஒரு யதார்த்தமான உண்மைன்னு தாங்க வச்சுக்கணும். இந்த நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் யார்கிட்ட உதவின்னு கேட்கணும் தெரியாம எவ்வளவோ விஷயங்கள்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா மீனராசினுடைய மனசுல சில விஷயங்கள் கோபத்தை கொடுத்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வாழக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க.
மீனராசிக்காரர்கள் சில நபர்கள் மேல உயிருக்குறான காதலையும் அன்பையும் கூட வச்சிருக்காங்க. ஆனா அவர்கள் இவர்களை பயன்படுத்திக்கிறதும் இவர்களை ஏமாற்றிட்டு போய் இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் தான் இருக்கிறாங்க இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் ஒருத்தவங்க மேல பயங்கரமா அன்பை வைக்கிறாங்க. ஆனா வச்ச சில தினங்கள்ல சில நபர்களால் ஏமாற்றப்படுவதோடு சேர்த்து வாழ்க்கையில இனி யாரையுமே நம்பக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி மனநிலைக்கும் தள்ளப்படுறாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஏன்னா இப்படிப்பட்ட விஷயம் நடந்துச்சுன்னா, இப்போ ஒருத்தங்கிட்ட நம்ம ஏமாறுறோம், சரி பரவாயில்ல இவங்க ஏதோ தேவைக்காக ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை கடந்து போலான்னு தான் பார்ப்போம். ஆனா அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா வந்து இவங்களை மட்டுமே குறி வச்சு ஏமாத்துனாங்க அப்படின்னா இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்குமே வாழணும்னு விருப்பமும் இருக்காது. இனி இந்த வாழ்க்கையா நம்ம வாழ போறோம்ன்ற எண்ணம் வந்தாலே பயம்ன்றதான் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில சில சில விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் துன்பமும் கஷ்டமும் மட்டுமே சூழ்ந்திருந்தா யாருக்கு தான் வாழ பிடிக்கும் சொல்லுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான கஷ்டத்தை பார்த்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி மாற்றங்கள் என்பது ஏற்படலாம். அது மட்டும் இல்லைங்க, மீனராசினுடைய வாழ்க்கையில பல நாட்கள் செல்வ கஷ்டத்தினால தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த செல்வ கஷ்டத்தை தீர்க்கணுன்றதுக்காக இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலுமே தோல்விகள் மட்டுமே தான் மிச்சம் ஏற்படுது. இந்த நாள் வரைக்குமே இவர்கள் இந்த செல்வ கஷ்டங்கள்ல இருந்து நீங்க முடியாம பெரும் துயரங்கள்ல கஷ்டத்தை மட்டுமே பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்காதா, முற்றிலுமான தீர்வு கிடைச்சு வாழ்க்கையில மாற்றம் ஏற்படாதான்னு இவர்கள் எண்ணாத நாட்கள் கிடையாது. ஆனா எந்த ஒரு நாளிலும் இவருடைய கஷ்டங்கள் தீர்ந்தபடி அல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக நீங்கும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கை இது நாள் வரைக்கும் சில நபர்கள்லாம் இவங்களை பயன்படுத்தி போயிட்டாங்க. ஒரு சில நபர்கள் இவர்களை வந்து வேணுக்கனே சில விஷயங்களை செய்ய வச்சு மற்றவங்க முன்பு அவமானமும் படுத்திக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல மீனராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். மீனராசினுடைய பெரிய பிரச்சனை அப்படின்னாலே இது உடல் சார்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தாங்க. இவர்கள் நாளுக்கு நாள் உடல் சார்ந்த விஷயங்களால நோயினால ரொம்ப பெரிய பாதிப்புக்குள்ள உட்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்ற நாள் வரைக்குமே இந்த நோயினுடைய பாதிப்பை குறைப்பதற்கு இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது தோல்வியை மட்டுமே தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த நாள் வரைக்குமே இவர்களால இந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து வெளிவர முடியாம கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல மீனராசினுடைய வாழ்க்கையில நோயினுடைய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாகவும் காணாமல் போக போகுது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இது நாள் வரைக்குமே நீங்க நோயினால பாதிக்கப்படுறதுனால உங்களுடைய அன்புக்குரிய நபர்கள், உங்களுக்கு பிடிச்ச நபர்கள், உங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சில நபர்கள் கூட உங்களை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டாங்க. நீங்க அவங்க கிட்ட பல நாட்கள் கெஞ்சிருக்கீங்க, என் கூட வந்துரு, என்னை விட்டு போயிடாத, என்னை விட்டு தள்ளி போயிடாத அப்படின்னு. ஆனாலும் கூட அவர்கள் உங்க கூட நெருக்கமா இருக்கணும்னு விரும்பவும் இல்லை, உங்களை தேடி வரவும் இல்லை. இத்தனை நாள் உங்களை தள்ளி ஒதுக்கி கூட வச்சிருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைக்கும். உங்களை விட்டு பிரிஞ்சு சென்ற நபர்கள் உங்களை தேடி வருவாங்க, உங்க மேல பயங்கரமா அன்பு வைப்பாங்க. நீங்களே நம்ப மாட்டீங்க, ஏய் நீங்கடா இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுத்தும் விதையில அவங்களுடைய அன்பு என்பது உங்க மேல உண்டாக போகுது. இதற்கு முன்பு எல்லாம் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்ததே கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்துல உங்க மேல அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்குமே நீங்க ஒரு சில நபர்களை நம்பி நம்பியே வாழ்க்கையில ஏமாந்துகிட்டு தான் இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமா உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க போகுது. அதை அடுத்து நீங்க யாரெல்லாம் அதிகமா நம்புறீங்களோ அவர்களால உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது மட்டுமே தான் நடக்கும். இதற்கு முன்பெல்லாம் சில நபர்களை நீங்க வாழ்க்கையில நம்பி நம்பி ஏமாந்து போனீங்க, கஷ்டப்பட்டீங்க. ஒரு சில நபர்கள்லாம் உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில நீங்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தொல்லையாக இருந்த எல்லாமே அப்படியே காணாம போக போகுது. அதுவும் கனவாகவே மாறப்போகுது. இது எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த மீனராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை நினைச்சு பயப்படவோ இல்லை கஷ்டப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான நேரங்கள் என்பது இப்போ வந்திருக்கு. இனி துன்ப